சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கின்றது. இன்றைக்கு தமிழருடைய தாயகத்திலே தமிழ் மக்களுடைய இருப்பை அழிப்பதற்கு நடைபெறுகின்ற இந்த சிங்களமயப்படுத்தல் வேலை திட்டம், பௌத்தமயப்படுத்தல் வேலை திட்டங்கள் போன்ற அனைத்து விடயங்களுக்கும் வந்து இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் வந்து இன்றைக்கு ஒரு அடையாளமாக வளர்ந்து விட்டது. இன்றைக்கு வெசாக் பௌர்ணமி அன்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பதாக அதை எதிர்த்து போராடுவது வழக்கம். அந்த வகையிலே இன்றைக்கும் தையட்டியிலே இந்த போராட்டங்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு சேர்ந்து பொதுமக்களோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய பேரவையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் ஒரு உரிமையாளர் திரு சாதுர்ஜன் அவர்கள் இந்த வட்டாரத்தில் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார். அது இந்த போராட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன், மைல்கல். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கட்டமான வேலைகள் பிரதேச சபையிலே அனுமதி பெற்றுத்தான் கட்டக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு கட்டமான வேலைக்கும் பிரதேச சபை அனுமதி கொடுக்காவிட்டால் அது ஒரு சட்டவிரோத கட்டடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே இந்த தையிட்டி விகாரை இதுவரைக்கும் சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த தையட்டிக்குரிய வட்டாரம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு பிரதிநிதி வந்திருக்கின்ற இதாக இருக்க சார்ஜன் வந்திருக்கிற இடத்துல இந்த சட்டவிரோத விகாரை சட்டவிரோதமாகவே தொடர்ந்தும் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் வந்து இதுக்கு முதல் நாவற்குழியில் வந்து இருந்த அந்த தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவை பிடிச்சு அந்த சட்டவிரோத விகாரையை வந்து சட்டபூர்வமாக்கின செயல்பாடுகள் மாதிரி இங்கே நடைபெறாமல் இருக்கிறதுக்கு வந்து திரு சாஜுரன் அவர்கள் உறுதிப்படுத்துவார். என்றால் அந்த சபையில வந்து இந்த வட்டாரத்துடைய பிரதிநிதிகளை தாண்டி அந்த சபை இந்த வட்டாரத்துக்குரிய ஒரு விஷயம் சம்பந்தமாக முடிவெடுக்கிறதுக்கு எந்த ஒரு விதமான அருகதையும் கிடையாது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு, இந்த நீதிக்கான இந்த போராட்டத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த வெசாக்காண்டு இங்கே தொடர்ந்தும் போராடுகின்றோம். இனிவரும் காலங்களில் நம்முடைய மக்கள் இந்த போராட்டத்தை இதுக்கு விட பல மடங்கு பலப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு தமிழருடைய தாயகத்திலே தமிழ் மக்களுடைய இருப்பை அழிப்பதற்கு நடைபெறுகின்ற இந்த சிங்களமயப்படுத்தல் வேலை திட்டம், பௌத்தமயப்படுத்தல் வேலை திட்டங்கள் போன்ற அனைத்து விடயங்களுக்கும் வந்து இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் வந்து இன்றைக்கு ஒரு அடையாளமாக வளர்ந்து விட்டது. அனைத்து தரப்புகளாலும் வந்து இது ஒரு மிக மோசமான ஒரு அநீதி என்ற விடயம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அளவுக்கு இந்த தையிட்டி விகாரை விஷயம் வளர்ந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் கடந்த தேர்தல் காலத்திலே கூட தேசிய மக்கள் சக்தி பல தடவைகள் வாக்குறுதிகள் வழங்கினது. தேர்தல் அறிவிக்கப்பட்டு இருந்த சூழலிலே இந்த மக்கள் அரசியல்வாதிகளை விட்டுவிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத விகாரைக்குரிய பிக்குவையும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாகவிகாரை பிக்குவோடையும் பேசி அந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற வாக்குறுதியை கொடுத்தது. இந்த அதுக்கு பிறகு வந்து தேர்தல் பெற்றுக்கொண்டிருந்த அந்த கடைசி கிழமைக்குள்ளே வந்து சொன்னவன் அந்த விகாரையை கட்டி இருக்கின்ற அந்த 20 தரப்பை தவிர ஏனைய தரப்புகளுக்கு ஏனைய காணிகள் அனைத்தையும் விடுவிக்கிறதாக. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அரசாங்கம் தள்ளி இருக்கின்றது. இதுக்கு முதல் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து இது சட்ட விரோதம் என்றதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மக்களுடைய ஆணையும் இந்த போராட்டத்துக்கு கிடைச்சிருக்கின்ற இடத்துல, இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆணையும் கிடைச்சிருக்கின்ற இடத்துல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய மக்களும் இதை பலப்படுத்த வேண்டிய கட்டாய தேவையில் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை எதிர்காலத்தில் எங்களுக்கு பூர்ணமாக வழங்கணும்னு நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தினுடைய பெறுபேறு என்ன என்று கேட்பவர்களுக்கு Tamil தேசிய பேரவையினுடைய தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நல்ல பதிலை வழங்கியிருக்கின்றார். இன்னொன்றும் மேலதிகமாக சொல்வதாக இருந்தால், கடந்த சில ஆண்டுகளிலே இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கொண்டாட்டங்களுக்கு மானாட்டம், மயிலாட்டம், கொண்டாட்டம் என்றெல்லாம் அந்த ஊர்வலங்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை. அவர்களே இன்றைக்கு சோர்வடைந்திருக்கிறார்கள். இன்னொன்று, இதை போல பல சட்டவிரோதமான விகாரைகள் குருந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்குநாறு மலையாக இருக்கட்டும், எத்தனையோ இடங்களில் நடக்கின்ற முயற்சிகள், இதே போடிய நிலாவளியிலே இருக்கக்கூடிய குச்சவெளி பிரதேசத்திலே 32 விகாரைகளைப் போல தமிழீழ தேசிய பரப்பில் எங்கிருந்தாலும் இந்த எதிரொலி ஒழிக்கக்கூடிய இதே தையிட்டி போராட்டம் இன்றைக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஆகவே இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் ஊடாகத்தான் எங்களுடைய தாயத்தை காப்பாற்றுவதற்கு சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பிலிருந்து எங்களுடைய தேசத்தை விடுவிப்பதற்கான முயற்சிகள் இருக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்திலே அந்த காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து, பிரதிநிதிகள் கலந்து கொள்வதெல்லாம் வெறுமனே ஒரு செய்திக்காக அல்ல. இது ஒரு தெளிவான செய்தியை சிங்கள பௌத்த தேசிய அரசுக்கு கூறியிருக்கின்றது. எங்களுடைய தாயத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்பதுதான். ஆகவே இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தையிட்டியை சேர்ந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பொது பழைய போராட்டங்களில் ஈடுபட்டது. ஆனால் அந்த கட்சி சார்ந்து இப்போ அந்த வண்டர் நாளில் என்ன வேட்பாளர் நிப்பாட்டி மக்கள் ஆணையோட 384 சீட் ஆசனங்களை பெற்று 384 ஓட்டு பெற்று எனக்கு ஒரு ஆசனம் ஒன்று கிடைச்சிருக்கு. பிரதேச சபைக்கு நான் கண்டிப்பாக செல்வேன் என்று எதிர்பார்க்குறேன். அடுத்தது பிரதேச சபைக்கு நான் என்ன இந்த வேட்பாளராக நிப்பாட்டினதுக்கு எனக்கு நிற்கணுன்றது எனக்கு உந்து சதியாக அமைஞ்சது. கடந்த காலம் அரசாங்கங்களோட நடைபெற்ற மீட்டிங்குகளில் அவங்க சொன்ன விடயங்கள், அதில் குறிப்பாக வந்து கடந்த கால பிரதேச சபையில் கைப்பற்றி வச்சிருந்த தமிழ் அரசு கட்சி அவை எடுத்த நடவடிக்கைகள், அதன் மூலமாக அவைக்கு கிடைக்கப்பட்ட லெட்டர் கடிதங்கள் கூட மறைக்கப்பட்டு இந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்க இல்லாமல் இந்த வெளிப்படுத்தாமல் வச்சிருந்தது வந்து கடைசி போராட்டங்கள் மிக பெருமளவில் நடந்த போராட்ட நேரங்களில் அது வெளியே எங்களுக்கு கையை கிடைக்க மாட்டேங்குது. அந்த லெட்டரை நாங்கள் எங்களுடைய பௌத்த சாசன அமைச்சரோட சந்திக்கும் பொழுது அந்த லெட்டரை காட்டி நாங்கள் இப்படி சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு இப்படி லெட்டரெல்லாம் வந்திருக்குது, அதை மீறி தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுக்கு அந்த பௌத்த சாசன அமைச்சர் எங்களுக்கு அதில் உறுதியாக சொல்லியிருந்தார், இந்த கடிதங்கள் வந்து கிடைக்கப்பட்டது, அது அந்த கடிதங்கள் உங்களோட கையை கிடைக்கப்பட்டது, எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கிறீங்க, அந்த அந்த இடத்துல அந்த எந்த இடத்துல அது நிப்பாட்டப்பட்டதோ அந்த இடத்துலேருந்து நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருந்தோம். அதுன்ற ஒரு உந்து சக்தியாக தான் நான் இதில் நிற்கணும், எலெக்ஷனில் நிற்கணும், இதில் வெல்லோணும். இந்த சட்ட ரீதியாக பிரதேச இருக்கிற எங்கள் பிரதேச இருக்கிற உரிமை கூடாக இதுக்குரிய நடவடிக்கை, இதுக்குரிய தீர்வு எடுக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் வேட்பாளர் நின்றான். அதுக்கு ஊர் மக்களும் எனக்கு பூரண ஆதரவு தந்திருந்தார்கள். தொடர்ச்சியாக இடம்பெற பிரதேச அமர்வுகளில் இதுக்குரிய தடை உத்தரவோ ஏதோ எடுத்து அதுக்கு சட்ட ரீதியாக போக மாட்டோம்.
தையிட்டியில் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஸ்ரீலங்கா இன அழிப்பு இராணுவத்தினராலே இராணுவத்தினருடைய தேவைக்காக ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இங்கே ஒரு போராட்டம் ஒன்றை நடாத்தி வருகின்றோம். இந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியிலே கடந்த ஜனவரி 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது எங்களுடைய தலைவர் அந்த விடயத்தை அவர் முன்னே ஒரு கேள்வியாக எழுப்பி இதை அகற்றி அந்த காணிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். அந்த இடத்திலே அவரால் அதை மறுதளிக்க முடியவில்லை. ஆனாலும் ஏனைய சிலருடைய சில சிவில் உத்தியோகத்தர்களுடைய உதவியோடு அவர் அந்த இடத்திலே தப்பித்து கொண்டார். இருந்தாலும் அதற்கு பிற்பாடு இங்கே வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருக்கிறது. அதனை விட இங்கே தலைவர் சுட்டிக்காட்டியது போன்று அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிறிய நிலப்பரப்பை தவிர ஏனைய காணிகள் கையளிக்கப்படும் என்ற அடிப்படையிலே அவ்வப்போது செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த காணிகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அதே போன்று தொடர்ந்தும் வெவ்வேறு இடங்களிலே வந்து புதிய ஆக்கிரமிப்புகளை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இப்பொழுது நாங்கள் ஒரு உள்ளூராட்சி தேர்தல் முடிவடைந்து ஒரு 5-6வது நாளிலே நாங்கள் இன்று இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த பௌர்ணமி தினத்திலே, இந்த வெசாக் தினத்திலே நாங்கள் இந்த போராட்டத்திலே தையிட்டியிலே ஈடுபட்டிருக்கின்றோம். 6 நாட்களுக்கு முன்னர் வெளிவந்த அந்த தேர்தல் முடிவுகள் ஒரு தெளிவான செய்தியை சொல்லியிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வருகிற பொழுது தான் இனவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன், மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டேன் என்று மக்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். பாராளுமன்ற தேர்தல் காலத்திலும் அந்த வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தையிட்டி மக்களுக்கும் வந்து சொல்லப்பட்டது, முன்னைய அரசாங்கங்கள் இனவாதமாக செயல்பட்டார்கள், நாங்கள் அந்த இனவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய காணிகளை உங்களிடம் கையளிப்போம் என்று சொல்லி பதவிக்கு வந்த பிற்பாடு கணிசமான ஆசனங்களை வடக்கு கிழக்கிலே அவர்கள் பெற்றுக்கொண்ட நிலையிலே அவர்கள் சொல்ல தொடங்கினார்கள் வந்து தமிழ் மக்கள் அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு விட்டார்கள், அவர்களுக்கு அவ்வாறான கோரிக்கையே இல்லை, அவர்கள் இப்பொழுது சிங்கள பௌத்த தங்களுடைய பௌத்த தேசிய நிலைப்பாட்டை அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள் என்று கூறி இனப்பிரச்சனை என்ற ஒன்று இல்லை என்று சொல்ல முற்பட்டார்கள் வந்து. ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள், உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் ஒன்றை தெளிவாக காட்டுகிறது. சிங்கள பௌத்த பேரினவாதிகளுடைய கருத்துக்களை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழர்கள் அதனை முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு வந்து அவர்கள் மீண்டும் வாக்களித்திருக்கிறார்கள். இவ அனுரவின் மீது அதிருப்தியாக இருந்திருந்தால் ஐக்கிய தேசிய கட்சி என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ அல்லது SJP என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ தமிழ் மக்கள் வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. மிக தெளிவாக தமிழ் கட்சிகளுக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். அதனூடாக இங்கே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது என்கின்ற ஒரு தெளிவான செய்தியை வந்து தமிழர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தையும் இந்த வாக்களிப்பின் மூலமாக அந்த மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பதனுடைய முக்கிய செயல்பாடுகளில் ஒன்றாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும். இதனை இனியாவது அனுரகுமார திசாநாயக்க புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலே ஒரு துருவமயப்படுத்தப்பட்ட உறவு நிலைதான் அதிகரிக்குமே தவிர ஒரு பொழுதும் இன நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட போவதில்லை. ஆகவே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்லுவோம்.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை கையெட்டு. வடக்கங்கிழக்கம், வடக்கங்கிழக்கம், இந்த மண் எமது கடல், எமது கடல், எமது நிலம், எமது நிலம். கையெட்டு. கழகம் சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு, கையெட்டு. குருந்தூர் மலை, வடக்குநாடு, குருந்தூர் மலை, திருகோணேச்சரம், நீராவி அடி, நீராவி அடி, கையெட்டு.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, විහාරයයි, சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை, சட்டவிரோத திස්ස විகாරයයි, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
சரியா நில்லுங்க, ஆட்டோ வருது.
நீதி விரோதி පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, පක්ෂපාතී බලය நடවடிக்கைகளுக்கு
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரம் ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு கையெட்டு, கையெட்டு, கையெட்டு. சட்டவிரோத விகாரை.